மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
வஞ்சரம், சீலா, கவலை, காணாங்கத்தை, எறா.
கட கட கடன்னு சொல்லி முடிச்சிட்ட.
வஞ்சரம், சீலா, கவலை, காணாங்கத்தை, எறா.
ஆ ம் வேற என்ன மீன்?
இதே மீன், வேற மீனே வரல.
அதானா,
ஆமாம்,
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலில் நல்லா பல பலன்னு எடுத்துன்னு வரும் பார்த்தா வஞ்சிர மீன் பெஸ்ட்டு கொண்டு வந்துட்டீங்க. ஷீலா மீனும் நல்லா இருக்குது.
வேற மீனே இல்லை.
கவலை மீன் சூப்பரு.
சின்ன கவலை கேட்பீங்கள?
சின்ன கவலையா இது பெரிய கவலை மாதிரி தெரியுது.
எது சின்ன பெரிய கவலை? இதா சின்ன பெரிய கவலை, சின்ன கவலை.
ம் எவ்வளோ கவலை மீன்?
இரநூத்தி நாற்பது கிலோ கிலோ.
ஒரு கிலோவா? இரநூறுமா போ.
இத்த தண்டி சங்கரா இரநூத்தம்பது ரூபா ஓடுறாங்கண்ணே. இது இவ்வளோதான். அந்த சங்கரா ஒன்று வச்சுருந்தேன், ஒருத்தர் எடுத்துக்கிட்டாங்க.
ஒன்றே ஒன்றா?
ஓ, ஒன்றே உனக்கு எப்படி கூடையில் விழுந்திருக்கு.
அப்படியா?
இத்த தண்டி அந்த சங்கராவே இரநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு அதை போட முடியாது.
ம்
ம்
சரி, எனக்கு கவலை போடுங்க.
ஆ
ஒரு அரை கிலோ கவலை போடுங்க. ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி போடுங்க. ம்
ரேட்டெல்லாம் கரெக்டு தான் போடுறேன், கூடவெல்லாம் போட போடுறேன்.
கரெக்டாக போடுறியா? சரி, நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இருக்குது.
அது அப்படி இல்லைல்ல, மீன் கொஞ்சம் நல்ல மீனாக வேணும்.
சரி சரி சரி.
ஆ
எவ்வளோ அந்த இது வஞ்சிர மீன்?
வஞ்சரமா ஐநூற்றம்பதுன்னு எடுத்துக்கோங்கக்கா. ஒரு கிலோ ஆறுநூறுவா ஓடணும். போனிக்கு அப்படி தான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
வஞ்சிரம் மீனா?
என்னத்த ஆறுநூறுவா தான். நேற்றே ஆறுநூறுவா தான்.
ம்
கவலையை பார்த்துக்கோங்க, எடையும் பார்த்துக்கோங்க.
சரி சரி, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
நான் பார்க்கலைங்கிறீங்களா, அதுக்கு தான் சொன்னேன்.
ஆ சரி சரி.
ம்
எனக்கு வஞ்சிர மீன் வந்து ஒன்றே ஒன்று போடுங்க, நிற்கிற மாதிரி.
ஒன்று பெருசாக இருக்குது, அதை போடட்டுமா?
ம் எது போட்டாலும் எனக்கு அரை கிலோ கரெக்டாக எடை போட்டு போடுங்க.
அரை கிலோ வர இது கூட இருக்கும். அப்போ அரை கிலோ சைஸே போட்டுருவா?
ம் ஆமாம், வேணாம்.
இது கூட இருக்கும். முந்நூற்றம்பது ரூபா அது. அதுக்காண்டி அதை போட்டுடலாமுங்கிறேன். வேணாமா? ஐயோ, புது மீனாக இருக்கும்.
வழுக்கி போயிடுச்சு.
இல்லை, புது மீனாக இருக்கும், வழுக்குது.
பழைய மீனாக இருந்தால் என்ன ஆகும்?
அப்படியே நின்றுக்கிறோம்.
அப்படியே நின்றுக்கிறோமா?
ஆமாம்.
சரி, அப்படியே பீஸ் பீஸாக கட் பண்ணி அழகாக கொடுத்துருங்க. என் பேத்திக்காக தான் வாங்குறேன், அது சாப்பிடுவா மீன்.
ஆ சரி,
இது வந்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்காக.
நீங்கள் அதை ஆஞ்சுக்கோங்கக்கா, நேரம் இல்லைக்கா. அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்.
ஆ அது சரி.
கவலை மட்டும் கா எல்லாத்துலேயும் சொல்ல முடியாதுல்லக்கா.
என்ன எப்படி பத்தியா நம்மளே ஆய சொல்கிறாங்க. நீ ஆஞ்சி கொடுப்பேன்னு தானே நான் உங்ககிட்ட வாங்குறேன்.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு டைமே இருக்க மாட்டேங்குதுமா.
ம் இல்லை இல்லை இல்லை,
ஆ பாப்பா வச்சுக்கின்னு.
ஏண்டா இப்போ ஆயிரத்துக்கு நேரம் இல்லை. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், மாதாபுரம் போகணும்.
ம் சரி சரி சரி, உனக்காக நானே ஆஞ்சி கொடுப்பேன்.
அதுக்காக வேண்டிய வேற ஒன்று. மீனை இதுண்டா வெ இதை நான் வெட்டிடுறேன்.
இது மட்டும் கட் பண்ணி கொடு.
மொத்தம் எவ்வளோ ரேட் ஆச்சு?
அது நூற்றி இருபது, இது ஒரு
அதான் இருபது முப்பது
இரநூத்தி எழுபத்தஞ்சு.
ம்
இது அறநூறுரூவா போடணும். இதை ஐநூற்றம்பது தான் போட்டேன்.
ம் மழை காலத்துக்கெலாம் வந்து காரப்பொடி கொண்டு வாங்க, நண்டு நண்டு கொண்டு வாங்க.
இல்லை இல்லை, வந்த வந்தால் தானே. நே நண்டு இதுகெல்லாம் மீனே வரலக்கா.
ஆ
அப்படியே வலிச்சு போட்டது மாதிரி வச்சுருந்தாங்க காலையில்.
ஆ
வந்து ரொம்ப நேரம் ஆச்சு மீன் எடுக்கிறதுக்கே.
ம் ஏன்னா மழை காலம்ல ஒரு மிளகு பூண்டு வச்சு அரைச்சி ஊற்றி வச்சோம்னா நம்ம கா எங்கள் மருமக நேற்று காரப்பொடின்னு தான் கேட்டுருந்தா.
ம் இப்போ நண்டு நிறைய ஓடும்.
சரி எடுத்துன்னு வந்தாங்கன்னா வாங்குறோம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம் இல்லை இல்லை, காரப்பொடி வரலக்கா. வந்தால் எடுக்க போகிறேன்.
ம் நம்ம என்ன பண்ணுறது, நம்ம எதிர்பார்க்கறது கிடைக்காது.
எதிர்பார்க்கார அன்னைக்கு வரும்.
ஆமாம்.
எல்லாருக்கும் உள்ளது அது. இல்லை இப்போ மீன் வரல. இத்தனை ஏன்னு சங்கரை வச்சுக்கிட்டு அந்த கிழவி முந்நூறுரூவா சொல்கிறா. போன்ட்டு வந்துட்டேன்.
ம்
ஆனால் மீன் நல்லா இருக்கும். சும்மா ரொம்ப சின்னதாக இருக்குது.
மீன் மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா நல்லா ரெட் கலரில் இருக்குது பாரு.
ஆ ஆமாம்
இது பார்த்தாலே தெரிஞ்சிடும் மீன் வந்து ஃப்ரெஷ் மீனுன்ட்டு.
ஆமாம்.
இல்லை சரி ஓகே, நான் போய் கா ஆ சரி சரி தண்ணி எடுத்துன்னு வரந்தோ.
கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து தானேக்கா எடுக்கிறது. தண்ணி எடுத்துட்டு சீக்கிரமாக ஓடியாங்கக்கா.
ஓகே.